ஏய் கிரண், உனக்கு ஒன்று தெரியுமா? இன்னைக்கு எங்க மிஸ் எனக்கு ஒன்று சொல்லி கொடுத்தாங்க.
என்ன சொல்லி கொடுத்தாங்க?
நாம ஏசப்பா கிட்ட என்ன கேட்டாலும் கிடைக்குமா. டாய்ஸு, அப்புறம் ஹாப்பினஸ், அப்புறம் என்ன கேட்டாலும்.
நிஜமாவா சொல்ற கியாரா?
ஆமா, உண்மையாதான்.
சரி, நம்மளும் அப்ப ஏதாவது கேட்கலாமா?
கண்டிப்பா. என்ன கேக்குறது?
நம்ம அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நிறைய காசு வேணும்னு கேட்கலாம். அப்போதானே அவங்க நமக்கு நிறைய டாய்ஸ் வாங்கி தருவாங்க.
நீ சொல்றதும் உண்மைதான். ஆனா
என்ன ஆனா?
நான் ஏசப்பா கிட்ட நிறைய ஹாப்பினஸ் கேட்கலான்னு நினைச்சேன் கிரண்.
ஓ அப்படியா? ஆனா நிறைய காசு இருந்தா தானேக்கா நிறைய ஹாப்பினஸும் இருக்கும்.
அதுவும் சரிதான்.
என்ன பசங்களா ஒரே டிஸ்கஷன்ல இருக்கீங்க?
ஐ சித்தி.
ஹாய் சித்தி.
என்ன யார்கிட்டயோ ஏதோ கேட்கணும்னு ஒரே குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
சித்தி, உங்களுக்கு தெரியுமா ஏசப்பா கிட்ட என்ன கேட்டாலும் கிடைக்குமா?
நிறைய டாய்ஸ், அப்புறம் நிறைய காசு, நிறைய ஹாப்பினஸ், எது கேட்டாலும் கிடைக்குமா சித்தி?
அது சரி, இப்போ நீங்க ரெண்டு பேரும் என்ன கேட்கலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்க?
நிறைய காசு கேட்கலான்னு இருக்கும் சித்தி. அப்போ ஹாப்பினஸ்லாம் தன்னால வரும்ல.
நிறைய டாய்ஸ் வாங்கிக்கலாம், என்னனாலும் வாங்கலாம்ல சித்தி?
சரி, சித்தி உங்களுக்கு சொல்லித்தரேன் ஏசப்பா கிட்ட என்ன கேட்கணும்னு, சரியா? நீதிமொழிகள் 30வது அதிகாரம் 9வது வசனம். நான் பரிபூரணம் அடைகிறதினால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும், தரித்திரப்படுகிறதினால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். இது ஒரு தேவ மனுஷன் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்ட ஒரு வசனம்.
எனக்கு சரியா புரியல சித்தி.
நான் சொல்றேன். இப்போ உங்ககிட்ட நிறைய காசு இருக்கு, நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஜாலியா இருப்போம்.
சரி, நிறைய காசு இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
சேடா இருப்போம்.
அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட நிறைய, இப்போ சித்தி சொல்றத கவனமா கேளுங்க சரியா? நிறைய காசு இருந்தா ஹாப்பியா இருக்கிறது மட்டும் இல்லை, அந்த ஹாப்பினஸ் ஏசப்பா கிட்ட இருந்து உங்களை தூரமாக்கிரும். ஏன்னா உங்ககிட்ட நிறைய காசு இருக்கும்போது நீங்க நினைச்சதை நினைச்ச நேரத்துல வாங்கிப்பீங்க. அதனால ஏசப்பாவை நீங்க தேடவே மாட்டீங்க. அப்புறம் உங்ககிட்ட உங்க தேவைக்கும் குறைவா காசு இருந்துச்சுன்னா மற்றவங்களை பார்த்து சில பொருட்களுக்கு ஆசைப்பட்டு ஏங்கி ஏன் சில நேரங்களில் திருட கூட வாய்ப்பு இருக்கு. அப்படியெல்லாம் பண்ணும்போது நீங்க ஒரு ஏசப்பா பிள்ளைங்க. மற்றவங்க உங்களை பார்க்கும்போது அது ஒரு கெட்ட உதாரணமா இருக்கும். ஏசப்பா உங்களோட தேவைக்கு உங்களுக்கு தந்தாங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது எந்த தேவைனாலும் ஏசப்பா கிட்ட வருவீங்க. அதனால தான் அந்த அங்கிள் ஏசப்பா கிட்ட இப்படி கேட்குறாங்க, உங்களை மறந்துடாதபடிக்கு நிறைய காசும் வேண்டாம், உங்களை திட்டுற மாதிரி கம்மி காசும் வேண்டாம், எனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு போஷிங்கன்னு. நீங்களும் ஒவ்வொரு நாளும் உங்களோட ப்ரேயர்ல கண்டிப்பா இதை ஏசப்பா கிட்ட கேட்கணும் சரியா? நீங்க எவ்வளவு வளர்ந்தாலும் இந்த வசனத்தை டெய்லி சொல்லி ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். புரியுதா குழந்தைங்களா?
புரிஞ்சுது சித்தி.
எனக்கும் புரிஞ்சிருச்சு.